பிளானட் மார்ஸ் செவ்வாய் கிரகத்தில் விழுந்த விண்கல் மிகப்பெரிய மாற்றம் உருவான காரணம் என்ன? கிட்டத்தட்ட இரண்டு பில்லியன் அதாவது இருநூறு கோடி பள்ளங்கள் உருவான காரணத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. மார்ஸ் அண்ட் ஜூபிட்டருக்கும் இடைப்பட்ட கேப்பில் தான் லட்சக்கணக்கான விண்கல் குவியல், அதாவது ஆஸ்ட்ராய்டு மெயின் பெல்ட் இருக்கிறது. இதோ இது போலதான் இந்த விண்கற்களை அதே இடத்தில் சுற்ற வைத்துக் கொண்டிருப்பது வியாழன் கிரகம்தான். ஒருவேளை வியாழன் கிரகம் இல்லாமல் போயிருந்தால் ஒவ்வொரு நாளும் இதோ இப்படித்தான் நம் பூமியில் பேரழிவு நடந்திருக்கும். இப்படி பாதுகாப்பாக ஜூபிட்டர் இருந்திருந்தாலும் சில சமயம் அதை மீறியும் சில விண்கற்கள் பூமியில் விழத்தான் செய்கிறது. பூமிக்கே இப்படி என்றால் பூமிக்கு முன்னால் இருக்கும் மார்ஸில் எப்படிப்பட்ட தாக்குதல் ஏற்படுத்தும் என்பதை கற்பனை செய்யுங்கள். அந்த கற்பனைக்கு ஒரு சிறந்த உதாரணம்தான் இந்த இம்பாக்ட் கிரேட்டர்கள். விண்கல் விழுவதால் உருவாகும் பள்ளங்கள் தான் இதோ டெலஸ்கோப் எடுத்த படத்தில் தெரிகிறது. அதே போல மார்ஸில் தரையிறக்கப்பட்டிருக்கும் ரோவர்களின் கேமராவிலும் தெரிகிறது. அப்படி ஒரு மோதலால் உருவான ஒரு இருநூறு கோடி பள்ளங்கள் பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். சுமார் இன்றிலிருந்து இரண்டு மில்லியன் ஆண்டுகள் முன்பு ஒரு மிகப்பெரிய விண்கல் ஒன்று மார்ஸில் விழுந்தது. அதுவும் சரியாக பிளானட் மார்ஸின் ஈக்குவேட்டர் பகுதியில், சரியாக எலூசியம் பிளானிட்டா என்ற இடத்தில்தான். இந்த இடத்தை மார்ஸை ஆர்பிட் செய்யும் Mars reconnaissance orbiter M R O அதில் இருக்கும் அதிநவீன கேமரா கொண்டு தெர்மல் அண்ட் விசிபிள் இமேஜிங் டெக்னாலஜியில் இரண்டு படங்களை எடுத்து பூமிக்கு அனுப்பி கொண்டே இருந்தது. அப்போதுதான் சரியாக எலூசியம் பிளானிட்டாவிற்கு அருகில், அதாவது இந்த இடத்தின் அருகில் ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்த இந்த ரெக்கானைசன்ஸ் ஆர்பிட்டர் டேட்டாக்களை அனுப்பிய போது அங்கு இருந்த ஆச்சரியத்தை பார்த்து வியந்தார்கள் விஞ்ஞானிகள். High resolution imaging experiment HiRISE context camera C T X தொழில்நுட்பம் மூலம் டேட்டாக்கள் எடுத்தார்கள். இதோ இதுதான் அந்த இடத்தில் கிடைத்த படம். இங்கு உற்று கவனியுங்கள். இந்த இரண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு விழுந்த விண்கல் ஏற்படுத்திய இருநூறு கோடி பள்ளங்கள் இருக்கும் இடத்தை பார்க்கலாம். இது போல பரவலான அழிவை உண்டாக்கும் அளவுக்கான சிறு கோள்கள், அதாவது விண்கற்கள், செவ்வாய்க்கோளில் ஒவ்வொரு மூணு மில்லியன் ஆண்டுகளுக்கு ஒரு முறை தாக்கி கொண்டுதான் உள்ளது. அப்படி உருவானதுதான் இந்த இடமும்.
இந்த விண்கல் இரண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் மார்ஸில் விழப் போகும்போது வளிமண்டலத்தில் நுழைந்தவுடன் அது உராய்வு விசை ஃப்ரிக்ஷன் காரணமாக எரிந்துதான் விழுந்துள்ளது. இதனால் முழுமையாக வந்த விண்கல் பல துண்டுகளாக சிதைந்து லேசான வளிமண்டலத்தை கடந்து தரைப்பரப்பில் பரவலாக விழுந்தது. இதனால் சுமார் இரண்டு பில்லியன், அதாவது இருநூறு கோடி பள்ளங்கள் உருவானது. ஒருவேளை இந்த விண்கல் பூமியை தாக்கியிருந்தால், அதுவும் ஒரு சிட்டி பகுதியில் இப்போது தாக்குகிறது என்றால், அதாவது ஒரு சிட்டி பகுதியில் இப்போது தாக்குகிறது என்றால் நிலைமையை யோசித்து பாருங்கள். அப்படியே பிரமித்து போவீர்கள் அந்த தாக்கத்தினால் ஏற்படும் அழிவை கண்டு. நம்ம பூமியிலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பள்ளம் அதுதான் கிராண்ட் கேன்யான் என்ற பள்ளத்தாக்கு. இந்த பள்ளத்தாக்கு சுமார் நானூத்தி நாற்பத்தாறு கிலோமீட்டர் நீளம். யோசிச்சு பாருங்க, நானூத்தி நாற்பத்தாறு கிலோமீட்டர் வரை இந்த பள்ளத்தாக்கின் நீளம் இருக்கிறது. இதைத்தான் கிராண்ட் கேன்யான் என்கிறார்கள். இதை விட நான்கு மடங்கு நீளம் கொண்ட ஒரு மிகப்பெரிய பள்ளத்தாக்கை கற்பனை செய்யுங்கள். அதுதான் இதோ இந்த இடம். இவ்வளவு பிரம்மாண்ட பரப்பளவு முழுவதும் சிறியது பெரியது என இருநூறு கோடி பள்ளங்கள் உருவானதுதான் இந்த பிரம்மாண்ட மோதலில் இருந்து. மார்ஸில் ஏகப்பட்ட பள்ளத்தாக்குகள் இருக்கிறது. அதில் மிகவும் பிரம்மாண்டமானது வேல்ஸ் மெரினரிஸ் என்ற பள்ளத்தாக்கு தான். சுமார் நானூத்தி நாற்பத்தாறு கிலோமீட்டர் கிராண்ட் கேன்யானை விட சுமார் மூணாயிரம் கிலோமீட்டர் நீளம் கொண்டதுதான் இந்த பள்ளத்தாக்கு. மூணாயிரம் கிலோமீட்டர் நீளம், ஆறாயிரம் கிலோமீட்டர் அகலம், எட்டு கிலோமீட்டர் ஆழம் என்று இந்த ஒட்டுமொத்த சூரிய குடும்பத்திலேயே மிகவும் பிரம்மாண்டமான பள்ளத்தாக்கு தான் இதோ இது. இது உண்மையிலேயே எப்படி ஏற்பட்டது என்று ஒரு குழப்பமாகவே இருக்கிறது. இதோ இந்த அனிமேஷன் வீடியோவை பாருங்கள். நாமே அந்த பள்ளத்தாக்கின் மேல் பறப்பது போன்றும் அதன் பிரம்மாண்டத்தை உணர்வோம் நாம். இந்த பள்ளத்தாக்கு எப்படி ஏற்பட்டது என்று கேட்கும்போது விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள், வெல்ஸ் மெரினரிஸ் ஒரு மிகப்பெரிய டெக்டானிக் கிராக் என்று சொல்லலாம். விரிசல், அந்த மேலோட்டில் ஏற்பட்ட ஒரு விரிசல் என்று சொல்லலாம். கிரகம் உருவாகி கொண்டிருந்த காலகட்டத்தில் கிரகத்தின் மேற்கு பகுதியில் தர்சீஸ் என்ற பகுதியில் கிரஸ்ட் மேலோட்டில் ஏற்பட்ட ஒரு பெரிய தாக்கத்தால் பாதிக்கப்பட்ட எரோஷனல் ஃபோர்ஸ், அரிப்பு சக்தியால் விரிவடைந்துதான் இந்த வேல்ஸ் மெரினரிஸ் பள்ளத்தாக்கு என்று விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள். இது போல பல இயற்கை அதிசயங்களால் உருவான பள்ளங்கள் தான் நாம் பார்த்தது எல்லாமே. நன்றி.